என்னது இது? பையனுக்கு அட்மிஷன் போட சொன்னா ரூல்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்படி இவ்ளோ பெரிய பேப்பரை கையில குடுக்குறாங்க. சரி படிப்போம். ரூல் நம்பர் 1, பசங்கள சேர்க்கணும்னா அம்மா, அப்பா படிச்சிருக்கணும். இது என்னடா கொடுமையா இருக்குது? நாங்க படிக்கலன்னு சொல்லி தானே கொண்டு வந்து குழந்தைங்கள ஸ்கூல்ல சேர்த்து வரோம். முதல் கண்டிஷனே அம்மா, அப்பா படிச்சிருக்கணுமா? அச்சச்சோ! அடுத்த கண்டிஷன பாப்போம். Rule number 2, special class, swimming classes available. Swimming class must. அச்சச்சோ! ஸ்விம்மிங் கிளாஸா? ஏங்க எல்கேஜி படிக்கிற குழந்தைக்கு எதுக்குங்க இப்பவே ஸ்விம்மிங் கிளாஸு? போச்சு போங்கடா டேய். ஐயய்யோ! ரூல் நம்பர் 3 பாப்போமா? First term fees 32,000. என்னடா இது? ப்ரீ கேஜிக்கு ஃபர்ஸ்ட் டேர்ம் ஃபீஸ் 32,000ஆ? நான்லாம் 32,000ல காலேஜே படிச்சு முடிச்சுட்டேனே! ஐயய்யோ! ரூல் நம்பர் 4 என்ன? Rule number 4, donation 2,00,000. Donation 2,00,000மா? ஏங்க மத்தது கூட ஓகே. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைங்க. அது என்னங்க அது donation 2,00,000? டொனேஷன்ங்கிறது அப்படின்னா நம்மளா விருப்பப்பட்டு குடுக்கறதுக்கு பேரு தாங்க donation. இப்படி வந்துட்டு கட்டாயப்படுத்தி வாங்குறதுக்கு பேரு டொனேஷனாங்க? அதுவும் 2,00,000. அப்படியே donation சொல்லி பே பண்ணாலும், அதுக்கு ப்ராப்பரான ரெசிப்ட் எந்த ஸ்கூல்லயுமே தரதில்லைங்க. எங்க donation சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு ரெசிப்ட் தர சொல்லுங்க பார்க்கலாம். கண்டிப்பா தரவே மாட்டாங்க. அதுக்கு மேல ஏதாச்சும் நம்ம ரெசிப்ட் வேணும்னு கேட்டா, துண்டு சீட்டுல எழுதி குடுப்பாங்கங்க. துண்டு சீட்ல. படிக்காதவங்களுக்கு கூட துண்டு சீட்டுல குடுத்தா எதுவுமே ஏத்துக்க மாட்டாங்கன்னு தெரியும்போது, இவ்ளோ பெரிய ஸ்கூல் கட்டி ரூ. 32,000 எல்கேஜி ஃபீஸ் வாங்கி, ரூ. 2,00,000 donation வாங்குற இவங்க எவ்ளோ படிச்சிருக்காங்க? ஏங்க இந்த விவரம் கூடவாங்க இவங்களுக்கு தெரியாது? அவங்களுக்கு எல்லா விவரமும் தெரியுங்க. நம்ம தாங்க முட்டாளா இருக்கோம். நல்லபடியா சொல்லிக் குடுக்குற கவர்மெண்ட் ஸ்கூலே இப்ப நெறைய வந்துருச்சுங்க. இப்படி பிரைவேட் ஸ்கூல்ல தான் போய் சேர்ப்பேன். அப்பதான் என் பையனுக்கு அறிவு வளரும்னு சொல்லி போற பேரண்ட்ஸ்க்கு தாங்க அறிவே சுத்தமா வளர்றதே இல்ல. ம். ஆனா ஒண்ணுங்க, நீங்க கண்டிப்பா சொல்லியே தீருங்க. டொனேஷன்னா என்னங்க? டொனேஷன்னா என்ன? நம்ம இஷ்டப்பட்டு குடுக்கறதுக்கு பேரு தாங்க டொனேஷனு. நாங்க படிக்கும்போதெல்லாம், எங்க கைய சுத்தி காத தொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காத தொட்டாலே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல சேர்த்துட்டாங்கங்க. ஆனா இப்ப இந்த காலத்துல ப்ரீகேஜி படிக்கணுமாமா, எல்கேஜி படிக்கணுமாமா, யூகேஜி முடிக்கணுமாமா. ஆக்சுவலா ப்ரீகேஜி படிக்கிறதுக்கு முன்னாடியே பிளே ஸ்கூல்ன்னு சொல்லி ஒண்ணு படிக்கணுமாமாங்க. அதுக்கு ஃபீஸு 25,000ங்க. பாத்தீங்களா காலம் எங்க போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாரும் புள்ளைங்கள கஷ்டப்பட்டு படிக்க வைக்கணும்னு நினைக்கிற வீக்னஸ நல்லா யூஸ் பண்ணி இந்த ஸ்கூலுங்க பண்ற அட்டூழியம் இருக்குதே! ஐயோ! இத கேட்கறக்கு ஆளே இல்லையா? கடவுளே! அவங்கள சொல்லி என்ன பண்றது? பேரண்ட்ஸும் கொஞ்சம் யோசிச்சு மாறணுங்க. ம். பார்க்கலாம்.